ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 674வது நாமாவளியாக ஓம் மகாபல பராக்கிரமாய நமஹ. முருகப்பெருமான மிகுதியான பலத்தையும் சத்ருக்களை ஆக்கிரமிக்கக்கூடிய தன்மையையும் உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய பராக்கிரமம் எப்பேற்பட்டது அப்படின்னா மிக பெரியது. மகாபல பராக்கிரமம், அதாவது பெரும் பராக்கிரமத்தை உடையவர் இவர் குமார பரமேஸ்வரன். அது அவர் திருவிளையாடல்களில் நிறைய இடத்துல எல்லாம் பார்ப்போம். அசுர சக்தியை அழிப்பதற்காகவே தோன்றியவர். அதே சமயத்தில் அந்த பலசாலியாக இருந்தால் மட்டும் போராது, அதை ஐம்புலனையும் அடக்கி எப்படி ஒரு காரியத்தில் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்ற தன்மையை நமக்கு நடத்தி காட்டியவர். கோபமாக போயிட்டு சூரனை சம்ஹாரம் பண்ணிடல, நடுவில் ஒரு தூது அனுப்புகிறார், வீரபாகுவை தூது அனுப்பித்து இந்த சிவ பூஜையின் பயனாக இவ்வளோ சௌக்கியமாக இருக்க வந்திருக்கிறது சிவகுமாரன், சொல்லக்கூடியதை கேட்டு சந்தோஷமாக இரு, தேவர்களுக்கு விடுதலை கொடுன்றார். கேட்கல. அதுக்கப்புறமும் தோற்று எல்லா நிராயுதபாணியாக ஆகும் பொழுதும் இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இதுதான் அவருடைய பராக்கிரமம். அதை சமாளிக்கக்கூடிய சக்தி எல்லா ஆற்றலும் உடையவர். அவருக்கு எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவுமே இருக்காது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அவரை தவிர மற்ற அந்நியமான வஸ்து இந்த உலகத்தில் இல்லை. அப்போ குமார பரமேஸ்வரன் எப்படி இருந்து அந்த அசுர சக்திகளை எல்லாம் அழித்தார், அடக்கினார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இதுதான் இறைவனுடைய மிகப்பெரிய பராக்கிரமம். அந்த பராக்கிரமத்தை குஹ அடியார்களுக்கும் கிடைக்கும், குஹ அடியார்களும் அடைவார்கள். அதனால தான் அவெல்லாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்து எல்லா பாக்கியத்தையும் அடைந்து அவள் வாழ்நாளில் எல்லா பாக்கியத்தையும் அடைஞ்சிருக்கா. அப்போ அந்த தன்மை எப்படி கிடைக்கும்னா இறைவனுடைய அருளால் தான் கிடைக்கும். அந்த அருள் கிடைத்ததுன்னா நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய கலங்கங்கள், துன்பங்கள், பயம் இதெல்லாம் விலகிடும். அதை தான் அழகாக கேட்பார் திருப்புகழில், உளம் தெளிந்து அன்போடு சிவயோகத்து உருகும் ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதும் அம்கொல் சிலம்பனி உபய சீதள பங்கைய மென்கழல் தருவாயே அப்படின்றார். அப்படி யாரெல்லாம் முருகனை விரும்புவா அப்படின்னா உள்ளம் தெளிந்து அன்போடு சிவயோகத்துக்கு உருகும் ஞான பரம்பர தந்திர அறிவினோர்கள் அவளால் கருதக்கூடிய அடையக்கூடிய அந்த பாக்கியத்தை குமார பரமேஸ்வரனுடைய அருளால் அடையலாம் அப்படின்றது அதனுடைய அர்த்தம். அப்போ இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா பெரும் பராக்கிரமத்தை உடையவர், பலசாலியாக இருக்கக்கூடியவராக இந்த நாமாவளி குமார பரமேஸ்வரன் அழகாக வர்ணிக்கிறது. ஓம் மகாபல பராக்கிரமாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.